மறைந்த நடிகை ஸ்ரீதேவி சென்னையில் ஈசிஆரில் ஃபார்ம் ஹவுஸாக பயன்படுத்தி வந்த இடம் தங்களுக்கு சொந்தமானதென சிலர் சட்ட போராட்டம் நடத்தி வருகின்றனர். 37 வருடங்களுக்கு பிறகு இந்த விவகாரம் பூதாகரமானது எப்படி பார்க்கலாம்.
தற்போதுள்ள தமிழ் சினிமா ரசிகர்கள் அவர்களுடைய ஃபேவரட் கதாநாயகிகளுக்கு 6 மாதங்கள் பட வாய்ப்புகள் இல்லாவிட்டாலே உடனடியாக த்ரிஷா இல்லனா திவ்யா என ஆளை மாற்றி ஃபாலோ செய்து விடுவார்கள். ஆனால் இந்த மண்ணில் இருந்து மறைந்தாலும் மக்கள் மனதில் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு நடிகைதான் ஸ்ரீதேவி. 1980-90களில் ஸ்ரீதேவி ஒரு படத்தில் கமிட் ஆகிவிட்டார் என்றாலே மற்ற நடிகைகள் அனைவரும் பெஸ்ட் ஆக்ட்ரஸுக்கான அவார்டை மறந்துவிட வேண்டியதுதான். குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி இறப்பதற்கு முன்பு வரை மொத்தம் 269 திரைப்படங்களில் ஸ்ரீதேவி நடித்துள்ளார். அதிலும் குறிப்பாக தமிழில் ஸ்ரீதேவி நடித்த 74 படத்தில் 18 திரைப்படங்களில் ரஜினிகாந்த் தான் ஹீரோ. அதன் அடிப்படையில் கூட்டி கழித்து பார்த்தால் வரலாற்றின் முதல் லேடி சூப்பர் ஸ்டார் என்றால் அது ஸ்ரீதேவி தான் என சின்ன குழந்தையும் கூட சொல்லிவிடும். 1988 ஸ்ரீதேவியும் ரஜினிகாந்தும் ஹிந்தியில் சால் பாஸ் என்கிற திரைப்படத்தில் ஒன்றாக நடித்துக் கொண்டிருந்த சமயம் அது. சூப்பர் ஸ்டாரும் லேடி சூப்பர் ஸ்டாரும் கரியரின் உச்சத்தில் இருந்த காலகட்டத்தில் நடிகை ஸ்ரீதேவி சென்னை ஈசிஆரில் இருந்த பெரிய இடத்தை MC Sambandha என்பவரிடமிருந்து வாங்கியுள்ளார். ஸ்ரீதேவி தமிழ் பெண் என்பதால் ஃபியூச்சரில் அவருக்கு ஈசிஆரில் வாங்கிய இடத்திலேயே பங்களா கட்டி வருங்கால கணவரோடு செட்டிலாக வேண்டுமென்கிற எண்ணம் கூட இருந்திருக்கலாம். ஆனால் அவர் 1980களோடு மொத்தமாக பாலிவுட்டிற்கு பேக்கப் ஆன ஸ்ரீதேவி அங்கேயே போனி கபூரை திருமணம் செய்து கொண்டு குடும்பத்தோடு செட்டில் ஆகிவிட்டார். அதன் காரணமாக சென்னை ஈசிஆரில் இருந்த ஸ்ரீதேவியின் இடத்தை அவரின் குடும்பத்தினர் கடந்த 37 வருடங்களாக ஃபார்ம் ஹவுஸாக பராமரித்து வந்துள்ளனர். இந்த சூழலில்தான் தற்போது MC Sambandha முதலியாரின் மகன் வழி பேரனும் இரண்டாவது மனைவி வழி வந்த வாரிசுகளும் அந்த சொத்தில் தங்களுக்கு உரிமை உள்ளதென பிரச்சனை செய்ய தொடங்கியுள்ளார்கள். ஸ்ரீதேவி தற்போது உயிருடன் இல்லாத நிலையில் இது தொடர்பாக போனி கபூரும் சட்டப்பூர்வமாக விசாரித்துள்ளார். அதில் 1960ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி காதலர் தினத்தன்று அந்த சொத்தை முதலியாரின் குடும்பத்தினர் பரஸ்பர ஒப்பந்த அடிப்படையில் பிரித்துள்ளதும் முறையாக வில்லங்கம் பார்த்த பிறகுதான் சொத்தை வாங்கி பத்திரப்பதிவு செய்திருப்பதும் தெரிய வந்திருக்கிறது. இந்த சூழலில் கடந்த சில வருடங்களாக MC Sambandha முதலியாரின் இரண்டாவது மனைவி வழிவந்த வாரிசுகள் ஸ்ரீதேவிக்கு விற்கப்பட்ட சொத்தில் தங்களுக்கும் பங்கு உள்ளதென பிரச்சனை செய்து வருகின்றனர்.
ஆனால் ஸ்ரீதேவியின் சொத்தில் உரிமை கோரும் 3 வாரிசுகள் மீது போனி கபூர் சட்டப்பூர்வமாக பல கேள்விகளை எழுப்பியுள்ளார். சம்பந்தா முதலியார் 1975ஆம் ஆண்டு இரண்டாவது திருமணம் செய்து கொண்டதாக ஆவணங்கள் கூறுகிறது. ஆனால் அவர் முதல் மனைவியே 1999ஆம் ஆண்டுதான் உயிரிழந்திருக்கிறார். அதனை அடிப்படையாக கொண்டு பார்க்கும்போது சம்பந்தா முதலியாரின் இரண்டாவது திருமணமே செல்லாது என லா பாயிண்டை பிடித்துள்ளார் போனி கபூர். மூவரும் மோசடியான வாரிசு சான்றிதழ்களை பெற்று பல சிவில் வழக்குகளை தொடுத்து சொத்தில் உரிமை கோருவதாக குற்றம் சாட்டியுள்ள போனி கபூர் அவர்களின் சான்றிதழை ரத்து செய்யுமாறு செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் மற்றும் தாம்பரம் தாசில்தார் ஆகியோரிடம் மனு கொடுத்ததாக தெரிகிறது. இந்த சூழலில் அதிகாரிகள் நடவடிக்கை ஏதும் எடுக்காத காரணத்தால் போனி கபூர் தரப்பிலிருந்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளனர். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி போனி கபூரின் விண்ணப்பத்தின் மீது தாம்பரம் தாசில்தார் 4 வாரத்திற்குள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உத்தரவிட்டுள்ளார். இந்த சூழலில் சொத்தில் உரிமை கோரும் சம்பந்தா முதலியாரின் மகன் சந்திரசேகரன் என்பவரின் இரண்டாவது மனைவியின் மகள் சிவகாமி பத்திரிகையாளர்களை சந்தித்து விளக்கமளித்துள்ளார்.
5 பேருக்கு சொந்தமான சொத்தை, எங்க தாத்தாவுடைய சொத்துங்க, 5 பசங்களுக்கு சொந்தமான சொத்தை ஒருத்தங்க மட்டும் ஏமாத்தி வித்துட்டாங்க. பாதிக்கப்பட்ட மீதி 4 பேர் நாங்க பாதிக்கப்பட்டிருக்கோம். ராணி அம்மாள் எங்க அத்தை ஒருத்தங்க மட்டும் அவங்க ஷேரை வித்துட்டாங்க.
அதில் ஸ்ரீதேவி முறையாக விசாரிக்காமல் சொத்தை வாங்கியிருப்பதாக குற்றம் சாட்டியுள்ள சிவகாமி தற்போது இந்த இடத்தில் சிக்கல் இருப்பதாக போனி கபூர் அவசர அவசரமாக சொத்தை விற்க முயற்சிப்பதாகவும் நீதிமன்றத்தில் வழக்கு இருப்பதால் அவரால் ஒன்றும் செய்ய முடியவில்லை என்றும் பகீர் கிளப்பியுள்ளார்.
1960க்கு அப்புறமா எங்க பெரிய அத்தைக்கு வந்த பாகத்தை அவங்க 1981ல வித்துட்டாங்க. வித்துட்டு திரும்பவும் அதே சர்வே நம்பர்ல ஃப்ராடுலண்டா 1988ல நடிகை ஸ்ரீதேவிக்கு வித்திருக்காங்க. அது தவறுன்னு தெரிஞ்சு இந்த அம்மா வாங்கியிருக்காங்க. பட்டாவை 35 வருஷம் காலமா அவங்களால பெயர் மாற்றம் செய்ய முடியவில்லை. அவங்க இறந்ததுக்கு பிறகு அவங்களுடைய இறப்பு சான்றிதழ் இல்லாமல், அவங்களுடைய வாரிசு சான்றிதழ் இல்லாமல் போனி கபூர் என்றவர் 2023 ஜனவரி மாதம் போலி ஆவணங்கள் மூலியமா பட்டாவை பெயர் மாற்றம் பண்ணியிருக்காரு. அவர் பெயர் மாற்றம் பண்ண டாக்குமெண்ட்டுக்கு வந்து வாங்கினவங்க கிட்ட இருந்து வித்தவங்களுக்கும் எந்த லிங்க் டாக்குமெண்ட்டுமே இல்லாம சோழிங்கநல்லூர் தாசில்தார் எந்த விதமான விசாரணையும் இல்லாமல் இன்ஃபுளுயன்ஸை பயன்படுத்தி தவறுதலான போலி பட்டா வழங்கியிருக்காங்க. அதுக்கான ஆதாரம் என்கிட்ட இருக்கு.
முழுமையான நீதி விசாரணைக்கு பிறகே சம்பந்த முதலியாரின் வாரிசுகளுடைய இந்த 37 வருட பஞ்சாயத்திற்கு ஒரு நிரந்தரமான தீர்வு கிடைக்கும்.
இப்போ ஸ்ரீதேவி அம்மா நடிகை அவங்க இறந்ததுக்கான இறப்பு சான்றிதழ் இல்ல, வாரிசு சான்றிதழ் போனி கபூர் தான் கணவர், இவங்க பசங்கன்றதுக்கு வாரிசு சான்றிதழும் இல்ல. பெயர் பட்டா வந்து பெயர் மாற்றம் பண்ணியிருக்காங்க. இதற்காக நான் வந்து இங்க கோர்ட்ல வந்து ஹைகோர்ட்ல வந்து ரிட்டு போட்டிருக்கேங்க. ரிட்டு போட்டதுக்கு எனக்கு 12 வாரம் கால அவகாசத்துக்குள்ள இந்த இதை மனுவை விசாரிச்சு இவங்களுக்கு வந்து தீர்ப்பு சொல்லும்படி சோழிங்கநல்லூர் தாசில்தாருக்கும் RDO கிண்டிக்கும் நீதிபதி ஐயா உத்தரவிட்டிருக்காரு. இதற்கு இடையில இவங்க இந்த இடத்த வந்து விற்கிறதுக்கு முயற்சிக்கிறாங்க. இதுதாங்க என்னுடைய கோரிக்கை. நான் எங்க தாத்தாவுடைய 5 பேர்ல ஒருத்தங்களுடைய வாரிசு நானு, எங்க அப்பாது, எங்க அத்தையோடைய வாரிசு இவங்க 2 பேரும். நாங்க எல்லாருமே செங்கல்பட்டு கோர்ட்ல OS case போட்டிருக்கோம். நேத்து OS case அங்க வந்திருக்குங்க. இன்ட்ரீம்க்கு நாங்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இவரு போலி ஆவணம் மூலியமா இவரோட இன்ஃபுளுயன்ஸை பயன்படுத்தி எல்லாமே தவறுதலான இதை சொல்றாரு. என்கிட்ட எல்லா விதமான ஆவணங்களும் ரிஜிஸ்டர்ட் டாக்குமெண்டா இருக்கு.
அதிமுக்கிய விவரங்களை அனைவருக்கும் புரிய வைக்கும் பாட்காஸ்ட்.
உலக அதிகம் முதல் மக்கள்
தவிர்க்க முடியாத
வளைகுடா நாடுகள்
பிரான்சிஸுக்கு பிரியா விடை.
சம்பவங்களை தேடி களத்திற்கே உங்களை அழைத்துச் செல்லும் ஸ்பாட்லைட்.
அங்க இருக்கக்கூடிய கள விவரங்கள் என்ன?
அமலாக்கத்துறை
கடந்த 5 வருஷமாவே
சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வர்றதுக்காக
எங்களுடைய நியாயமான கோரிக்கை.
பார்வையாளர்களையும் செய்திக்குள் பங்கெடுக்கச் செய்யும் மக்கள் குரல்.
50 ரூபாய்
எங்களுக்கு தண்ணிக்கு ஒரு தீர்வே இல்லைங்க 10 வருஷமா.
எங்களுக்கு சரியான ஒரு விடிவு கிடைக்கவில்லை.
60,000 ஏக்கருக்கு தான் கேட்கிறோம், பிச்சை கேட்கிறோம்.
புத்தம் புதிதாக, வித்தியாசமாக
ஹெலிகாப்டர்களின் உதவி
என்ன படிக்கலான்றதுல
பேரண்ட்ஸும் என்கரேஜ் பண்ணணும், ஸ்டூடெண்ட்ஸும் தேர்வு செஞ்சு.
எனக்கும் Seeman அண்ணனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க.
ஒரு பாயிண்டா சொல்லணும்.
உங்களுக்கான தலைவர்களை பொழுதுபோக்கு தளத்தில் தேடாதீர்கள், போராட்ட களத்தில் தேடுங்கள்.
அனைத்தும் உங்களுக்காக. எப்போதும் இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.